Siragadika Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சீதா வந்து ரொம்பவே கோவமாக முத்துக்கு கால் பண்ணுறாங்க. முத்து சொல்லு சீதான்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்படி பண்ணுவீங்க நான் நினச்சி கூட பார்க்கல மாமான்றாங்க. சீதா என்னாச்சு, ஏன் இவ்வளோ கோவமாக பேசுகிற, ஏன் உங்களுக்கு தெரியவே தெரியாதா, எதுக்காக மாமா இப்படி பண்ணீங்க, என் புருஷன் உங்கள் மேலே கோபத்தில் இருக்காரு தான், அதுக்காக எப்படினாலும் பழி தீர்க்கலாம், அதுக்காக அவரோட போஸ்டிங்கை வந்து இழக்கிற மாதிரி எப்படியெல்லாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சீதா நான் என்ன சொல்ல வரன்றதை கேளு, உங்கள் சுயரூபம் தெரிஞ்சிடுச்சு மாமா, நான் வந்து உங்களுக்காக சப்போர்ட் பண்ணி அவர்கிட்ட சண்டை போட்டு எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் இருந்தாலுமே அவர் வந்து எனக்காக பொறுமையாக போனார். ஆனால் நீங்கள் இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்கீங்க, என் புருஷன் பண்ணது தப்புன்னு சொல்கிறீங்க, கடமைன்னு வந்துட்டால் அவர் எப்படிப்பட்டவர்ன்றது உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும், அவங்க செஞ்சதும் சரி நான் செஞ்சதும் சரி, ஏதோ ஒரு வகையில் நீங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா உங்களை நினச்சி நான் பெருமைப்பட்டிருப்பேன். ஆனால் நீங்கள் பண்ண வேலையை நினச்சி எனக்கு ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபமாக இருக்கு மாமா, நீங்கள் இப்படி பண்ணுவீங்க நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாங்க. சீதா நான் சொல்ல வரத கேளுன்னு என்ன சொன்னாலும் அருணுக்காக சப்போர்ட் பண்ணி முத்து கிட்ட சண்டை போட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க சீதா. இதை கேட்டதும் முத்துக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னே புரியல. இப்போ முத்து அவங்க பக்கம் இருக்க நியாயத்தை சொல்லுவாங்களா இல்லைங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.